அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் வழக்கமாக கேட்ட கதையிலிருந்து ஒரு வேறுபட்ட ஒரு வித்தியாசமான அதே கதை வேறு விதமாக நான் படித்தேங்க. முதல்ல சொன்னால் நீங்கள் நிறுத்திடுவீங்களோ அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த கதையோட பெயரை சொல்லவில்லை. சொல்லும்போது சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. காட்டில் வந்து ஒருத்தன் இருக்கான். இது உபபாண்டவம் அப்படிங்கிற ஒரு நூலில் நான் படித்த கதைங்க. இது கதைன்னு சொல்ல முடியாது, ஒரு சம்பவம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதானே. அந்த மாதிரி இதில் என்ன பண்ணுறான் ஒருத்தன், காட்டில் இருக்கக்கூடியவன் வேடுவன் தான் அவன். அவன் வந்து ஒரு சின்ன பையன். அவன் என்ன பண்ணுறான், ஒரு நாள் ஒரு குளத்தருகே நின்று கொண்டு இருக்கிறான். தண்ணி அப்படியே படிகம் மாதிரி இருக்குது, ஸ்படிகம்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியே மேலே இருந்து கீழே கிடக்கக்கூடிய மண் கல் அத்தனையும் தெரியக்கூடிய அப்படி ஒரு ஸ்படிகம் போன்ற ஒரு நீர், தெளிந்த நீர். அந்த நீருக்கு அடியிலே ஒரு மீன் நீந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய செவுள்களை அசைத்தபடி அங்கும் இங்கும் நீந்தி கொண்டு அப்படியே மெதுவாக மேலே வரலாமான்னு பார்த்து கொண்டு அப்படி மெதுவாக மேலே வருது. அதன் வாயிலிருந்து குமிழிகள் அப்படியே வெளியில் வருகின்றன. அப்படி அந்த தண்ணீரின் மேற்பரப்புக்கு வர்ற அந்த ஒரு நொடியில எங்கோ பறந்து சென்று கொண்டிருந்த ஒரு பறவை அப்படியே பாய்ந்து வந்து அதை அப்படியே கொத்தி கொண்டு போவதை பார்க்கிறான். எப்படி ஒரு அம்பின் கூர்மை, எப்படி ஒரு கணிப்பு அதுகிட்ட இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறான். அதுதான் அவன் படித்த முதல் பாடம். ரெண்டாவது பாடம் அவன் என்ன படிக்கிறான் அப்படின்னா, மண்ணு வண்டுகள்னு சொல்லுவாங்க. அந்த வண்டு என்ன பண்ணும், மண்ணுக்கு உள்ளே போகிறதுக்கு தன்னை சுற்றி சுற்றி சுழற்றி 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 ஒரு ஆழமான அந்த மண்ணை எப்படி விலக்கி கொண்டு உள்ள ஒரு ஓட்டையை போட்டுக்கொண்டு உள்ளே போவது என்று கண்டுபிடித்து அது தன்னை மிக வேகமாக சுழற்றி கொண்டு சர்ன்னு உள்ளே போகிறத பார்க்குறான். அப்போது அந்த அம்பு எப்படி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிறான். அந்த மணல் வண்டு அவனுக்கு இரண்டாவது பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. இப்படி அவன் என்ன பண்ணுறான், இயற்கையினிடத்திலே இருந்தெல்லாம் அவன் எப்படி அஸ்திரங்களை விடுவது அப்படிங்கிறதையெல்லாம் கற்றுக்கொள்கிறான். அவன் ரொம்ப வனவாசியாக இருக்கின்ற காரணத்தினாலே அவன் எல்லாமே அந்த காட்டுக்குள்ளே தான் அனைத்தையும் கற்றுக்கொள்கிறான். அந்த சமயத்தில் தான் Dronacharya என்ன பண்ணுறாரு, யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நான் இவ்வளோ நேரம் சொன்னது யாருன்னு, அவன்தான் ஏகலைவன். ஏகலைவன் துரோணாச்சாரியார்கிட்ட எல்லாம் ஒன்றும் படித்து கொள்ளவே இல்லை, அத்தனையும் அவன் இயற்கையினிடத்திலே தான் படித்து கொண்டான். அவன் என்ன பண்ணுறான், Dronacharya தன்னுடைய மாணவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு காட்டுக்கு வர்றாரு. வந்து அங்கே அவர் குறி பார்ப்பதற்கு தன்னுடைய மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை வந்து அவன் தூரத்துல இருந்து பார்க்குறான். மாணவர்களுக்கு ஏதோ சொல்லி கொடுக்குறாரு, என்ன சொல்லி கொடுக்குறாருன்னு அப்படியே கூர்ந்து கவனிக்கிறான். அப்போ என்ன ஆகிறது, அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த கணைகளால் அவர் எந்த இடத்தை காட்டுகிறாரோ அந்த இடத்தில் என்ன பொருள் இருக்கிறதோ அந்த பொருளை நோக்கி அந்த கணை பாய வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார். இதை அவன் தூரத்துல இருந்து பார்க்கும்போது இது ஒரு விளையாட்டு போல் இருக்கிறது அப்படியே என்று அவன் நினைத்து கொண்டு என்ன பண்றான், தன்னுடைய கணையாலே அர்ஜுனன் எதை இலக்காக வைத்து கொண்டு ஒரு கிளியை பார்த்து கொண்டிருந்தானோ அதுல இவன் அடித்து விடுகிறான். இவன் அடித்த உடனே, ஏன்னா அது வரைக்கும் அவனுக்கு தெரியாது இலக்கை நோக்கி அம்பு எய்யணும்னு அவனுக்கு தெரியாது. ஆனால் அவனுக்கு அம்பு எப்படியெல்லாம் அம்பு விட முடியும், எப்படியெல்லாம் அந்த நுட்பமெல்லாம் இருக்கும் என்பது மட்டும் அவன் இயற்கையின் இடத்திலே இருந்துதான் கற்றுக்கொண்டிருந்தான். அதனால் அதை ஏதோ ஒரு விளையாட்டு என்று கருதி கொண்டு அவன் அந்த மாதிரி அடித்த உடனே அவனை கூப்பிட்டு திட்டுறாங்க எல்லாரும். இதெல்லாம் நீ வந்து செய்யக்கூடாது, இது உனக்குரியது இல்லை அப்படின்னு எல்லாரும் திட்டுறாங்க. திட்டின உடனே அவனுக்கு ரொம்ப அவமானமாக போய்விடுகிறது. ஐயோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் திரும்பவும் ஏக்கத்தோட வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்தாலும் அந்த காற்று வீசக்கூடிய அந்த காற்று, தண்ணீர், பனி என்று வரக்கூடிய அனைத்து இயற்கையுமே அவனுக்கு வில்வித்தையை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கின்றன. பார்க்குறான், காற்று என்ன செய்கிறது, ஒரு கிளையிலே அப்படி போய் மோதுகிறது, ஆயிரக்கணக்கான இலைகளை கீழே உதரச் செய்கிறது. அந்த மாதிரி ஒரு கணையை செலுத்தி ஆயிரக்கணக்கானவர்களை எப்படி சாய்ப்பது என்பதை அவன் கற்றுக்கொள்கிறான். மண்புழுவை பார்க்கிறான், அது முன்னும் செல்கிறது பின்னும் செல்கிறது. அப்படி நம்முடைய அன்பை, அந்த கணையை முன்னும் பின்னும் எப்படி செலுத்துவது என்பதை அவன் அதனிடத்திலே இருந்து கற்றுக்கொள்கிறான். இப்படியெல்லாம் அவன் கற்றுக்கொள்ளக்கூடியவன் என்ன பண்றான், இதை யாரிடத்திலே காட்டுவது என்று அவனுக்கு தெரியலை. அதனால அவன் என்ன பண்றான், ஒரு மண்ணில் ஒரு உருவம் ஒன்று செய்கிறான். அந்த மண்ணில் அவன் ஏதோ ஒன்றை செய்கிறான், அவ்வளவுதான். ஆனால் அதை செய்து அதுக்கு எதுக்கு அந்த கணையை விட்டு பார்க்கிறான். அந்த சிலை பேசாமல் இருக்கிற, ஏன்னா இப்போ நம்ம கூடங்க வானத்தில் செல்லக்கூடிய மேகங்களை எல்லாம் பார்த்தோம்னா என்ன கற்பனையில் நாம் அதை பார்க்குறோமோ அந்த மாதிரி அந்த உருவம் வந்து நமக்கு தெரியும். சுவரிலே விழக்கூடிய அந்த கீறல்கள், அந்த மாதிரி எல்லாவற்றையுமே நம்ம பார்க்கும்போது எதை நினைத்து கொண்டு பார்க்கிறோமோ அந்த மாதிரி தோற்றத்திலே தான் அது நமக்கு தெரியும். அது வந்து மனித இயல்பு தான். அது நம்முடைய மனதிற்கேற்ப அந்த நிழல் நமக்கு தோன்றுவது. நிழல் படங்கள்னு வச்சுக்கிட்டெல்லாம் செஞ்சு காட்டுறாங்களே, கரடி மாதிரி பண்ணுறேன், இது மாதிரி மான் மாதிரி பண்ணுறேன்லாம் செஞ்சு காட்டும்போது அதை முன்னால் நமக்கு சொல்லுவாங்க. உடனே நாம் அதோடு நம்முடைய மனதையும் அதோடு இணைத்து கொண்டு பார்க்கும்போது அது மாதிரியே நமக்கு தெரியும். அந்த மாதிரி தான் அந்த நிழல் உருவங்கள், மேகங்கள் இதையெல்லாம் பார்ப்பது போல் அவன் அந்த மண் உருண்டையை, அந்த மண்ணிலே செய்த ஒரு உருவத்தை அவன் வைத்து கொண்டு அதுக்கிட்ட காட்டுறான். அது வந்து சிரிக்கிற மாதிரி அவனுக்கு தெரியுது, கோவப்படுற மாதிரி தெரியுது. உடனே அதை வச்சுக்கிட்டு அவன் வந்து தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த வித்தைகளை பயிற்சி செய்து கொண்டிருக்கிறான். அந்த இடத்துக்கு அர்ஜுனன் வரான். அவன் என்ன பண்ணுறான், இவனுக்கு இயற்கையிலேயே அவன் ஏற்கனவே காட்டிலே இருக்கக்கூடியவன், வேடர்களின் மகனாக இருக்கக்கூடியவன், அங்கே இருக்கக்கூடிய இயற்கையிடமிருந்து அனைத்தையும் கற்றுக்கொண்டவன் என்ற எதையுமே உணராமல் அவன் என்ன செய்கிறான் அர்ஜுனன், இந்த துரோணாச்சாரியார் என்ற இந்த சிலையை வைத்துக்கொண்டு அவன் செய்த காரணத்தினாலே தான் வில்வித்தை அவனுக்கு வந்தது என்று கருதி கொண்டு துரோணரிடம் சொல்லி அவனுடைய கட்டை விரலை காவு வாங்குகிறான் அப்படின்னு நான் படித்தேன். அப்போது ஒருத்தன் பதவியில் இருந்தாலும் அதிகாரத்தில் இருந்தாலும் ஆட்சியில் இருந்தாலும் அவனால் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும், யாரை வேண்டுமானாலும் துன்புறுத்த முடியும், எப்படிப்பட்ட வித்தை கற்றவனாக இருந்தாலும் அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்க முடியும் என்பதற்கு இந்த கதை நமக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. அப்பதான் அந்த ஏகலைவனினுடைய அந்த விரலை எடுத்துக்கொண்டு அந்த விரலை வாங்கி கொண்டு போகிறான். போயிட்டு அந்த விரலை அப்படி தூக்கி போட்டு தன்னுடைய கணையால் அடிக்கிறான் அர்ஜுனன். எவ்வளோ ஒரு ஆக்ரோஷம் பாருங்க. அடித்த அடுத்த வினாடி அந்த விரல் எங்கே போனது என்று தெரியவில்லை. ஏகலைவன் எப்படி அத்தனை வித்தைகளையும் கற்றுக்கொண்டவன் காணாமல் போனானோ அப்படி அவனுடைய விரலும் காணாமல் போயிற்று என்று உபபாண்டவம் என்ற ஒரு புத்தகத்தில் நான் படித்தேன். அது எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அதனால் அந்த செய்தியை உங்களுக்கும் பகிரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். அதனால் எல்லாமே தெரிந்து கொள்வது நல்லது தானுங்களே. சரிங்க, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.